கண்ணியமானவர்களே, நம்முடைய கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதார நெருக்கடியை நீக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய மிஹ்ராஜுடைய இரவில் நம் அனைவரும் கட்டாயம் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலானது மிஹ்ராஜுடைய இரவில் நாம் அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று. எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னா, கடன் பிரச்சனையினால அழுது கொண்டிருந்த ஒரு பெண்மணி, இன்னும் அந்த பெண்மணியினுடைய கணவருக்கு எந்த விதமான வேலையும் இல்லாமல், சம்பாத்தியமும் இல்லாமல், சாப்பிடுவதற்கு கூட உணவு இல்லாமல், இன்னும் தன்னுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படவில்லையே அப்படிங்கிற கவலையில் இருந்த ஒரு பெண்மணிக்கு மிஹ்ராஜுடைய தினத்தில் அந்த பெண்மணியினுடைய வாழ்வை மாற்றிய ஒரு அற்புதமான அமல். இந்த ஒரு அமல் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஒரு பெண்மணி தன்னுடைய கணவருக்கு எந்த விதமான வேலையும் இல்லை, எந்த விதமான வேலைக்கு போனாலும் வேலையும் சரியாக செய்ய மாட்டுறாரு. அப்படி வேலையை செய்தாலும் பணமும் கொண்டு வந்து அந்த பெண்மணி இடத்துல கொடுக்க மாட்டுறாரு. இன்னும் அந்த பெண்மணிக்கு ஏகப்பட்ட கடன், வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாமல் கடன் பிரச்சனை, பிள்ளைகளை படிக்க வைக்க கூட பணம் இல்லாமல் பணப்பிரச்சனை. இன்னும் அந்த பெண்மணி எவ்வளவுதான் அல்லாட்ட தொழுது அழுது துஆ கேட்டாலும் அந்த பெண்மணியினுடைய துஆவும் கபூலாக்கப்படலை. அப்போ அந்த பெண்மணி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நாம் செய்யக்கூடிய இந்த அமலையுமே அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்றானே, நம்ம என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹ் அதை கபூலாக்க மாட்றானே, என் கடனை யார் அடைப்பா, எனக்கு சம்பாத்தியத்தை யார் தருவா, எனக்கு யார் ரிசுக்கை வழங்குவா அப்படிங்கிற கவலையில் அந்த பெண்மணி தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லி ஹஸ்ரத்திட்ட போயிட்டு இது போன்ற நிகழ்வை சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எது போன்று அப்படின்னா, அந்த ஹசரத்திடமும் அந்த ஊரில் உள்ள ஒரு ஹசரத்திடமும் அந்த பெண்மணியுடைய கணவர் போகிறாரு. ஹசரத், என்னுடைய வீட்டில் கடன் பிரச்சனை இருக்குது, இன்னும் எங்களுடைய பொருளாதார நெருக்கடியாக இருக்குது, இன்னும் என்னுடைய பிள்ளைகளை சாப்பிட வைப்பதற்கு கூட எங்களிடத்துல பணம் இல்லை, உணவு இல்லை, என்னுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு கூட எங்களிடத்துல பணம் இல்லை, இன்னும் என்னுடைய மனைவி என்ன அல்லாட்ட துவா கேட்டாலும் துவா கபூலாகுவதில்லை, அப்படி இப்போ நாங்கள் என்ன செய்கிறது ஹசரத் அப்படின்னு ஹசரத்திடம் அந்த கணவர் போய் கேட்குறாரு. அதுவும் மெஹ்ராஜுடைய தினத்தில் தான், ரஜபுடைய 26 போய் கேட்குறார். அப்போ ஹசரத் ஒரு பதில் சொல்கிறாங்க, நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை உங்களுடைய மனைவியை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த அமலை அந்த ஹசரத் ஒரு தாளில் ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்குறார். அந்த பெண்மணியிடமும் இந்த கணவர் கொண்டு போய் கொடுக்குறாரு. அந்த பெண்மணி அன்றைய இரவு தான் அந்த அமலை செய்கிறாங்க.
அடுத்த நாள் அல்லாஹ் தாலா அந்த பெண்மணியினுடைய வாழ்வை மாற்றிவிட்டான். இந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்மணிக்கு எவ்வளவு கடன் இருந்துச்சோ அந்த அனைத்து கடனையும் அல்லாஹ் அடைத்து விட்டான். இன்னும் அந்த பெண்மணிக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி அனைத்தையும் அல்லாஹ் நீக்கிவிட்டான். இன்னும் அந்த பெண்மணியினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்றுக் கொடுத்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி அன்றைய இரவுலேருந்து அல்லாட்டை கையை தூக்குனாலே அல்லாஹு தாலா அந்த துவா அனைத்தையுமே கபூலாக்குனான். ஏன் இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த பெண்மணி இந்த ஒரு அமலை செய்த நாள், இந்த மிஹ்ராஜுடைய நாளில் இந்த ஒரு அமலை செஞ்சுருக்காங்க. அதனின் பொருட்டால் அல்லாஹு தாலா அந்த ஒரு வருடம் முழுவதும் அந்த பெண்மணியினுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தான். அந்த ஒரு வருடம் முழுவதும் அந்த பெண்ணினுடைய கடனை நீக்கினா, அந்த ஒரு வருடம் முழுவதும் அந்த பெண் கேட்ட துவா அனைத்தையும் அல்லாஹ் கபூலாக்கி கொடுத்தான். இந்த ஒரே ஒரு நாளில் இந்த ஒரே ஒரு அமலை செய்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த ஒரு அமல் என்ன, அந்த ஹஸ்ரத் அப்படி என்ன ஒரு அமலை சொன்னாங்க அப்படின்னு கேட்டால் ரொம்பவும் சிம்பிள். இந்த ஒரு அமலை சொல்கிறேன். இந்த ஒரு அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, நன்றாக குளிச்சுக்கோங்க, நன்றாக உடல் சுத்தத்தோடு இருங்க, உடை சுத்தத்தோடு இருங்க. மக்ரிப் தொழுகைக்கு பின்பு அல்லது இஷா தொழுகைக்கு பின்பு, இந்த இரண்டு நேரத்திற்கு பின்பும் நீங்கள் ஒரு 2 ரக்காயத்தை ஹாஜாத் நஃபில் தொழுதுட்டு என்ன நியத்து வச்சு தொழுகிறீங்க அப்படின்னா, யாரெல்லாம் மிஹ்ராஜினுடைய தினம், மிஹ்ராஜினுடைய இரவு, இந்த நாளில் என்னுடைய பொருளாதார நெருக்கடியை நீ நீக்கணும், என்னுடைய கடன் பிரச்சனையை நீ நீக்கணும், இன்னும் என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தரணும், என்னுடைய துஆக்களை அங்கீகரித்து தரணும் அப்படிங்கிற ஒரு நியத்துக்காக வேண்டி 2 ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுகிறேன் அப்படின்னு நியத்து வச்சு 2 ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுது கொள்ளுங்கள். அப்படி தொழுது முடித்த பிறகு நல்ல ஒரு அமைதியான மன ஓர்மையோடு இஹ்லாஸோடு சூரா யாசினை 3 முறை ஓதணும். அந்த சூரா யாசினை எப்படி ஓதணும் அப்படின்னா, யாசின் வல் குர்ஆனில் ஹக்கீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2 ஆயத்துகள், முதல் 2 ஆயத்தை 27 முறை ஓதுங்க. நான் மார்க் போட்டு வச்சுருக்கேன், அதையும் பார்த்து கொள்ளுங்க. ஓதி முடித்த பிறகு சூறாவை கம்ப்ளீட் பண்ணிடுங்க, இன்ன கிழமினல் முர்சலின் அப்படின்னு சொல்லி. இது போன்று 3 முறை பண்ணணும். 3 முறை செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை அழுது கேளுங்க. அல்லாஹ், இது மாதிரி கடன் பிரச்சனை இருக்குது, இது மாதிரி பொருளாதார நெருக்கடி இருக்குது, இது மாதிரி என்னுடைய உடலில் நோய் இருக்குது, என்னுடைய தேவைகள் நிறைவேற மாட்டுது, என்னுடைய துவா கபூலாக மாட்டுது அப்படின்னு சொல்லி அல்லாட்ட உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லணும்னு தோணுதோ, கேட்க தோணுதோ அது அனைத்தையும் அல்லாட்ட கேளுங்க. கண்டிப்பாக அடுத்த இரவுலேருந்து அடுத்த நாள்லேருந்து அல்லாஹு தாலா உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை ஒன்று கூட இல்லாமல் எல்லாத்தையும் நீக்கிடுவான். இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனையை நீக்கிடுவான். உங்களுடைய ரிசுக்கில் ஒரு விசாலத்தன்மையை அல்லாஹ் தந்துடுவான். ரிசுக்கினுடைய வாசல்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் திறந்து விட்டுருவான். அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாவற்றையுமே அல்லாஹு தாலா கபூலாக்கி தந்துடுவான்.
ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அந்த சூரா யாசினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்னும் என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லையும் என்னுடைய தமிழ் இன்னும் பொருளோடு நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் என்ன வேலை இருந்தாலும் என்ன உங்களுக்கு செயல் இருந்தாலும் எல்லாத்தையுமே விட்டுட்டு தயவு செஞ்சு இன்றைய இரவில் இந்த ஒரே ஒரு அமலை முடிச்சு கொள்ளுங்க. இந்த ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் தான் செல்வந்தர். நீங்கள் வைக்கக்கூடியது, நீங்கள் கேட்கக்கூடியதான் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட கடன், இன்னும் பொருளாதார நெருக்கடி, இன்னும் உடலில் நோய் இருக்குது, இன்னும் என்னுடைய வாழ்க்கையே ரொம்ப மோசமாக போய் கொண்டு இருக்குது, இப்படின்லாம் யாரெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு அமலை செய்ய சொல்லி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அவங்கள்ட்ட ரெஃபர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தரணும், உங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை தரணும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதன் பொருட்டாலாவது அல்லாஹ் தஆலா உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை நீக்குவான், இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனையை நீக்குவான், இன்னும் உங்களுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்று தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.